நமஸ்காரம். பாண்டுரங்கனின் மகிமைகள். ஸ்ரீ நாமதேவர். உத்தவர் என்பவர் மகாஞானி. கண்ணன் மீது பெரும் பக்தி கொண்டவர். பாரத யுத்தம் முடிந்து கண்ணன் துவாரகை திரும்புகையில் அந்த உத்தவரை சந்தித்தான். நடுக்காட்டில் குடிக்க நீரின்றி தவித்த உத்தவர் தமக்கு தாகம் எடுக்கும் போது தண்ணீர் கிடைக்க வேண்டுமென வேண்டிக் கொண்டார். கண்ணனும் இசைந்தான். உத்தவருக்கு தாகம் எடுத்தது. கண்ணனை வேண்டினார். ஒரு புலையன் உருவில் குடுவையில் அமிர்தம் கொண்டு வந்தார் நாராயணன். உத்தவர் புலையனிடம் தண்ணீர் அருந்த மறுத்தார். தன் சுய வடிவை காட்டி உத்தவரின் அறியாமையை போக்கினார். அப்போது பகவான் உத்தவருக்கு செய்த போதனைகள் எளியவனாகவும் எவரும் எளிதில் பின்பற்றக்கூடியதாகவும் இருக்கும். அது உத்தவ கீதை எனப்படும். அந்த உத்தவரை நாராயணன் அழைத்து மக்களின் மன அழுக்கை போக்க பக்தி நீர் கொண்டு சலவை செய்ய வேண்டும். மனக்கிழிசல்களை பஜனை நூல் கொண்டு இணைக்க வேண்டும். உனக்கு நான் சொன்னதை நீ ஊருக்கு நீ சொல். பண்டரிபுரத்தில் தாம்சேட்டி என்ற தையற்காரன் இருக்கின்றான். அவன் மகனாக போய் பிறந்து மக்களை பண்படுத்து என்றார். தாயின் கருவில் பத்து மாதங்கள் கிடந்து வாழ்நாளை வீண வீணாளாக்க விரும்பவில்லை. கருவில் கிடவாதே பிள்ளையாய் வளர்கின்றேன். எனக்கென்று பெயர் வேண்டாம், உன் நாமமே எனக்கு பெயராக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இறைவன் புன்னையுடன் ஆசீர்வதித்தார். தாம் சேட்டிக்கு அறுபது வயது முடிந்துவிட்டது. அவர் மனைவி நானாபாய் ஐம்பத்தைந்து வயதை தாண்டி வயோதிக மாது. உத்தவருக்கு நாராயணன் உத்தரவிட்ட மறுநாள் குணாபாய் ஒரு அற்புதமான சொப்பனம் கண்டாள். பண்டரிநாதன் அவன் கனவில் தோன்றி, குணாபாய், நாளை காலையில் நீ ஒரு மகனுக்கு தாயாவாய் என்று கூறி மறைந்தார். இதை தம் புருஷனிடம் கூறினாள் குணாபாய். அவர் கடகரவென்று சிரித்தபடி, அடியே, பேரன் பேத்தி எடுக்க வேண்டிய பருவத்தில் பிள்ளை பெறுவதாக கனவு கண்டாயோ? அதிலும் பத்து மாதங்கள் சுமக்காமல் ஓர் இரவே கர்ப்பமா? பேஷ் பேஷ், ஆசைகளின் பிரதிபலிப்பு தான் கனவு. பேசாமல் போய் தூங்கு என்று கேலி செய்தார். குணாபாய் வெட்கத்துடன் முகம் சுண்ட பேசாமல் போய் படுத்து விட்டார். விடிய காலை எழுந்து நீராட ஆற்றுக்கு போனார் தாம்சேட்டி. அங்கே நின்ற ஒரு பெரியவர், தாம்சேட்டி, உன் பிள்ளை நலமாயிருக்கின்றானா என்று கேட்கவும் தாம்சேட்டி திகைத்து போனார். அந்த கிழவரை இதற்கு முன் தாம்சேட்டி சந்தித்ததில்லை. ஐயா, என் மனைவி என்னிடம் பேசியதை ஒட்டு கேட்டிருக்கிறேன். உங்களை போன்ற முதியவர்களுக்கு அது அழகல்ல. அடுத்த பிறவி பள்ளியாக பிறப்பீர் என்று சொல்லிவிட்டு குளிக்க ஆற்றில் இறங்கினார். நீரில் மூழ்கியவர் காதில் குவா குவா என்ற குழந்தையின் அழுகுரல் கேட்டது. தலையை தூக்கி சுற்றுமுற்றும் பார்த்தார். அழகிய பெரிய சிப்பி ஒன்று மிதந்து வந்து அவருக்கு எதிரே மணல் மேட்டில் ஒதுங்கியது. அதில் அழகிய ஆண் குழந்தை. ஓடிப்போய் குழந்தையை எடுத்தார். சொட்ட சொட்ட நீர் வழிய குணாபாய் கண்ட கனவு நிஜம்தான், குழந்தை கிடைத்து விட்டான் என மகிழ்ச்சியோடு வீட்டிற்கு ஓடி வந்தார்.
ஒரு அந்தணர் வழிமறித்து, அது என் குழந்தை, முதலில் பார்த்தவன் நான் தான் என்று வழக்காடினார். குழந்தையை தூக்கியவனுக்கே அது சொந்தம். அவன் திருநாமம் சொல்லிக் கொண்டிருக்கும் என் கையில் கிடைக்கச் செய்த அந்த வாசுதேவன் பெயரையே வைக்கப் போகிறேன் என்று அவரிடம் வாதாடிவிட்டு குழந்தையோடு வீட்டிற்கு வந்தார். குணாபாயிடம் நடந்ததை கூறி குழந்தையை தந்தார். குணாபாய் மகிழ்ச்சியோடு குழந்தையை அணைத்து முத்தமிட்டாள். நாமதேவன் என பெயர் சூட்டி அருமையாக வளர்த்து வந்தனர். நாமதேவரின் கதைகள் தொடரும்.